JSAM Ministries வழங்கும் வேதமும் குறளும்.
இன்றைய வேதவசனம். இயேசு இப்படியாய் சொன்னார், திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன். குறள் இப்படியாய் சொல்லுகிறது, எள்ளாமை வேண்டுவான் என்பான் எனைத்தொன்றும் கள்ளாமை காக்கதன் நெஞ்சு. இதனுடைய விளக்கம் என்னவெனில், அடுத்தவர் நம்மை இகழக்கூடாது என்று எண்ணுபவன் அடுத்தவர்க்குரிய எந்த பொருளையும் மனத்தால் கூட திருட நினைக்கக்கூடாது. வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது, திருடனும் பொருளாசைக்காரரும் வெறியரும் உதாசினரும் கொள்ளைக்காரரும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பதில்லை. சிந்தனைக்கு, நான் பரிபூரணம் அடைகிறதினால் மறுதலித்து கர்த்தர் யார் என்று சொல்லாதபடிக்கும், தரித்திரப்படுகிறதினால் திருடி என் தேவனுடைய நாமத்தை வீணிலே வழங்காதபடிக்கும் என் படியை எனக்கு அளந்து என்னை போஷித்தருளும். ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. நாங்கள் இழிவான ஆதாயத்திற்காக பிறருடைய பொருட்களை இச்சியாமலும் வஞ்சிக்காமலும் அபகரிக்காமலும் வாழ்ந்து நீர் தந்த ஆசீர்வாதங்கள் போதும் என்ற நிறைவோடு வாழ எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.
இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.